Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு கர்த்தரும் நீங்களும். ஆதார வசனம் எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ மக்களே, கர்த்தர் ஃபேஸ் டு ஃபேஸ் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து இப்போது சந்திக்கிறார். சர்வத்தையும் உண்டாக்கினவர், வானத்தையும் பூமியும் நிரப்பினவர், சகலத்தையும் அதிகாரங்களை தம் கரத்திற்குள் வைத்திருப்பவர். ஒரு தனி மனிதனை, ஒரு மனுஷியை பார்த்து, உங்களை பார்த்து இப்போது சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். இது எக்காலத்திற்கும் உரிய வாக்கு. எதுவரை இருப்பீங்கப்பா? இது உங்கள் கேள்வி. மரண பரியந்தம் சதா காலமும் நான் உன்னோடு இருக்கிறேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். இருக்கிறேன் என்ற நாமம் கொண்டவர். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு, மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. கர்த்தரை பார்த்து நீங்கள் கேட்கிறது, உம்முடைய வாசஸ்தலம் பரமண்டலம், அதை விட்டு இங்கே இந்த ஏழையிடம் திக்கற்றவரிடம் எதற்கையா வந்தீர்? பரமண்டலத்தில் விளங்குகிற என்னுடைய மகிமையை பூமியிலே மனுக்குலத்திலே காண்பிக்க நான் பட்ட பாடுகள், கல்வாரியிலே கொட்டின ரத்தம் உனக்காக ஜீவனை கொடுத்து உன்னை மீட்டு கொண்டதை நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? என்னுடைய கிருபையினாலே உம்முடைய விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டாய் அல்லவா? என் குடும்பத்தில் ஒரு நபராகிவிட்டாய், விடுதலையாகிவிட்டாய், வெளிச்சத்திற்கு வந்து விட்டாய், உன் மனக்கண் திறக்கப்பட்டு விட்டது. என்னை உன் தகப்பன் என்ற அடையாளம் கண்டு கொண்டாய். சரி போ, நீ எப்படியோ பிழைத்துக்கொள் என்று நான் உன்னை விட்டு விடாமல் முடிவு பரியந்தம் நடத்தி என்னோடு எப்பவும் இருத்தி கொள்ள நான் உன்னுடனே இருக்கிறேன். அதற்காகத்தான் உன் உன்னுடனே இருக்கிறேன். ஒரு விசை ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் பிரசிடென்ட்டாக இருந்த பொழுது ஏர்லி மார்னிங் வாக்கிங் போய் கொண்டிருந்தாராம். அப்பொழுது அடிமைகளை விற்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொரு அடிமைக்காக விலை மேலே நிர்ணயிக்கப்பட்டு நிறுத்தி இருந்தார்களாம். இவர் பார்த்துவிட்டு தன்னுடைய பாக்கெட்டில் கையை விட்டு எவ்வளவு பணம் இருக்குதுன்னு பார்த்து ஒரு சிறு பெண்ணை வாங்குற அளவுக்கு இருந்தது. அதை கொடுத்து வாங்கினார். வாங்கிவிட்டு அவளை விடுதலையாகிவிட்டார். போய்கொண்டிருந்தார். திரும்பி பார்த்தா அந்த பெண் பின்னாடியே வந்து கொண்டிருந்தாள். ஏனம்மா என் பின்னாடி வருகிறாய் என்று. நீங்கள் விலை கொடுத்து வாங்கி விட்டீர்கள் அல்லவா, அடுத்து நான் உங்கள் பின்னாடி தானே, உங்கள் நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்வேன். அவருக்கு கண்களில் கண்ணீர் வந்து விட்டதா. இல்லை மகளே, நான் உன்னை விலைக்கிரையும் கொடுத்து வாங்கினது உண்மைதான், ஆனால் எனக்கு நீ அடிமை அல்ல. நீ போய் நீ சுயாதீனமாக பிழைத்துக்கொள், நீ யாருக்கு நீ அடிமை இல்லை என்று அனுப்பிவிட்டார். அப்படி ஆபிரகாம் லிங்கன் செய்தது சரியே. அவரால் மனுஷன், அவரால் அவ்வளவுதான் முடியும். நம்ம தகப்பனோ நீ போ, நீ எப்படியோ பிழைச்சுக்கோ அப்படி ஒன்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார். சரிங்க தகப்பனே, இப்படிப்பட்ட உபதேசங்களை சபையில் கேட்டு கேட்டு காது புளித்து விட்டது.
நீர் என்னோடு இருக்கிறீர் என்றால் ஏன் இந்த பந்தங்கள் இழக்க நேரிட்டது? ஏன் இந்த வேதனை? ஏன் இந்த குழப்பம்? திக்க தெரியாத காட்டில் கண்ணை கட்டிவிட்டது போல் இருக்கிறது. ஏனப்பா? உறவுகளெல்லாம் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறார்களே, ஏனப்பா? பெற்ற பிள்ளைகளை அலட்சியப்படுத்துகிறார்களே, ஏனப்பா? பதில் சொல்லுகிறார், மகளே, மகனே, நீ உரிமை பெற்றவள். இவையெல்லாம் என்னிடம் கேட்பதற்கு உமக்கு உரிமை உண்டு. நானும் பதில் சொல்ல கடமைப்பட்டவன் தான். ஆனால் நான் இதற்கு விளக்கம் கொடுப்பது ஒரு எறும்பினிடத்தில் இன்டர்நெட்டை பற்றி பேசுவது போல் ஆகிவிடும். அதனால் அதை விட்டு விடுவோம். இன்றிலிருந்து நடப்பதை கேள் என்று ஆவியானவர் இப்போது நம்மிடம் இடைப்படுகிறார். ஒரு சாட்சி. என் கணவர் இறந்தபோது எனக்கு வயது நாற்பத்தெட்டு, ரெண்டு பெண் பிள்ளைகள், திருமண வயதை அடைந்தவர்கள். சில உறவுகள் இனி கவலைப்படாதே, நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அடுத்த முறை கூட வந்து பார்க்கவில்லை. எங்க நான் உதவி கேட்டு விடுவேனோ என்று உடன் பிறந்த இரத்த பந்தங்கள், மிகவும் வசதியுள்ள இரத்த பந்தம் நாசூக்காக விலகி கொண்டது. உறவை முறித்தே கொண்டது. இயேசுவின் உறவை விட்டால் அவர்கள் உறவு கிடைக்கும் என்று அறிவித்தார்கள். என் தாயின் கருவிலே என்னை கண்டு முன்குறித்து அழைத்த தேவன், ரட்சித்த தேவன் என் கரத்தை விடவில்லை, என்னை விட்டு விலகவில்லை, என்னை அனாதையாய் விட்டு விடவில்லை. அவர் உடும்பு பிடியாய் என்னை பிடித்து கொண்டார். கண்ணீரே உணவு, வெறுமையே சாட்சி என்றிருந்த என்னை கர்த்தர் வேடிக்கை பார்க்கவில்லை. என்னையும் என் மகள்களையும் பலப்படுத்தினார். அதனால்தான் உடனே கூடவே இருக்கிறார். எதற்காக கூடவே இருந்தார்? பலப்படுத்தினார். உடனே உடனே நான் பணக்காரி ஆகவில்லை, உடனே உடனே எல்லா தீர்வும் எல்லா பிரச்சனையும் முடிந்துவிடவில்லை. முதலில் என்னை பலப்படுத்தினார், இருதயத்தை ஸ்திரப்படுத்தினார், அவர் மேல் வைராக்கியம் கொள்ள வைத்தார். இதோ இந்த இரண்டு பிள்ளைகளையும் என்னையும் உமது கையில் ஒப்புக் கொடுக்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, தெரியவில்லை, உமது சித்தம் போல் வழி நடத்துங்க என்று என்னை சொல்ல வைத்தார். அந்த அளவுக்கு என்னை பலப்படுத்தினார். யாரும் காணக்கூடாத தெய்வம், பேசுகிற தெய்வம் இடைகட்டி கொண்டு இறங்கினார். எவருமே கற்பனை செய்து பார்த்திருக்க முடியாதபடி ரெண்டு திருமணத்தை நடத்தி முடித்தார். அடுக்கடுக்காக நன்மைகள் செய்தார், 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 செய்து கொண்டிருக்கிறார், விடுவித்தார். ரெண்டு பரிவாரங்களாக அற்புதமான திருச்சபையில் அங்கமாக வைத்து நிலைநாட்டியுள்ளார். இன்னும் ஆச்சரியமாய் நடத்துகிறார், நடத்துவார். என் சாட்சியை பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. அப்படியே யாவருக்கும் செய்வார். என்னுடைய நல்ல தன்மையை பார்த்து அல்ல, நான் அழுகிறேன் என்பதற்கு அல்ல. அவர் அற்புதமான திட்டம் வைத்திருக்கிறார், அந்த திட்டத்தின்படி நடத்துகிறார். உங்களுக்கும் அப்படியே நடத்துவார்.
உங்களை பாதுகாக்க, வழி நடத்த, விழுந்து போன கூடாரத்தை உங்களது வாழ்வு, சரீரம், உறவு, பிஸ்னஸ் எடுத்து நிறுத்தி பழுது பார்த்து மறுபடியும் மகிமையாயிருக்க, எழும்ப, நிற்க, வெற்றி நடை உங்களை போட வைக்க உங்களுடனே இருக்கிறார். ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாத வாக்கையும் ஞானத்தையும் உங்களுக்கு கொடுக்க, உங்கள் மூலமாக காரியங்களை நடத்தி உங்களை குஷிப்படுத்தி தான் சந்தோஷப்பட உங்களோடு இருக்கிறார். லுக்கா ஐந்தாம் அதிகாரம், யோவான் இருபத்தி ரெண்டாம் அதி இருபத்தி ஓராம் அதிகாரங்களில் பேதுருவுடைய சகாக்களும் மீன் பிடிக்க போனார்கள். ஒன்றுமே கிடைக்கவில்லை, ஒன்றுமே கிடைக்கவில்லை அப்பா என்றார்கள். அதே இடத்தில் வலை கிழியத்தக்க அளவு மீன் பிடிக்க ஆலோசனை கொடுத்தார், பிடிக்க வைத்தார். தன் மகத்துவங்களை உங்களது தொழிலில், சரீரத்தில், உறவில் காட்ட உங்களோடு இருக்கிறார். அப்படி என்றால் இனி புயல், வேதனை, நஷ்டம், பயமுறுத்தல் வரவே வராதா என்று இனி கேட்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு உங்களை ஆவிக்குரிய மெச்சூரிட்டியை கொடுக்க உங்களோடு இருக்கிறார். எல்லாருக்கும் முன்பாக உங்கள் தலையை உயர்த்த, உங்களது வாயின் வார்த்தைகளை நிலைப்படுத்த, நீங்கள் ஜெபித்தால் அதற்கு அப்படியே பதில் கொடுக்க, இதுவரை நீங்கள் பொறுமையாக இருந்ததற்கு, விசுவாசத்தோடு இருந்ததற்கு பலன் உண்டாக்கி சாட்சியை பார் என்று காட்ட உங்களுடனே இருக்கிறார். இதெல்லாம் impossible, not at all possible என்பதை பாசிபிள் ஆக்கி தான் யார் என்பதை காட்ட உங்களுடனே இருக்கிறார். இந்த இருபது இருபத்தி நாலு மட்டும் சூப்பர் அல்லங்க. பூமியில் நீங்கள் வாழும் வரை இந்த செய்தியை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், விசுவாசிப்பீர்கள் என்றால், அவருடைய உறவில் உறுதியாய் நிற்பீர்கள் என்றால், சகலத்தையும் அவர் கையில் கொடுத்துவிட்டு ஆனந்தமாக நடப்பீர்கள் என்றால், நீங்களும் நானும் சூப்பரோ சூப்பர் தாங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் அவரை தேடுவதிலும் கனப்படுத்துவதிலும் மகிழ்ச்சியாய் இருப்பதிலும் பேச்சிலும் தினமும் காட்டுங்கள், காட்டுங்கள். உங்களது பாரத்தை தான் ஏற்றுக்கொண்டு, முழு நுகத்தினுடைய முழு பளுவையும் தான் ஏற்றுக்கொண்டு உங்களை சும்மா ஒரு ஒப்புக்கு சப்பானியா கூட நடக்க சொல்கிறார். செய்வீர்களா மக்களே? ஜெபிக்கல். தகப்பனே, நீர் என்னோடு இருந்திருப்பீர் என்றால் இப்படி நடந்திருக்காது என்று மார்த்தாள் மரியாள் போல் பேசாமல் கேட்காமல், உமது மகிமை விளங்கவே இவைகள் நடந்தது, உமது மகிமை வளரவே காட்டவே தாமதம் என்பதை கண்டோம். இனி நான் தனி ஆள் அல்ல, என் குடும்பம் ஆதரவற்ற குடும்பம் அல்ல. நீர் உயிர்ப்பிப்பீர், வேர் பற்றுவோம், செழிப்போம், உமக்காக கனி கொடுப்போம். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.